நண்பர்களே, இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் உள்ள நட்பை பற்றி பெயர் சொல்லும் தருணத்திலேயே உலக அரசியலின் நடை ஒரு நொடிக்கு நின்றுவிடும் அளவுக்கு ஆழமான உறவு அது. லண்டன் முதல் வாஷிங்டன் வரை இருக்கிற ஒவ்வொரு திங்க் டேங்கிலும் ஓடும் ஒரே கேள்வி, இந்தியா ரஷ்யா உறவு இவ்வளவு ஆழம் எப்படி கட்டப்பட்டது? இது வெறும் காகித ஒப்பந்தங்களின் சேர்க்கை இல்ல. பல தசாப்தங்களாக அரசியல் தீயில் சோதிக்கப்பட்டு, நெருப்பில் உருகி, தூய தங்கம் போல மெருகேறிய நம்பிக்கைதான் இந்த நட்பு. அந்த நம்பிக்கையின் மேல் இப்போது பிரதமர் நரேந்திர மோடி இன்னொரு பெரும் வெடிப்பை செய்துவிட்டார்கள். அது ரஷ்யாவையே சந்தோஷமான அதிர்ச்சிக்குள் தள்ளியது. அதைவிட அதிகமாக மேற்கத்திய உலகத்தின் தூக்கத்தையே பறித்துக் கொண்டது. இது வெறும் ஒரு அறிவிப்பு மட்டும் இல்ல, நட்பை எப்படி நிபிக்கணும் என்பதற்கான இந்தியாவின் புதிய ரூல் புக்கை உலகுக்கு காட்டிய ஒரு பெரிய சிக்னல். ரஷ்யா பயணத்துக்கு பின்பட்ட கூட்டு பத்திரிகையாளர் சந்திப்பின் மேடை ஒரு வரலாற்று தீர்மானத்திற்கு முன்னிருக்கிற சில வினாடிகள் போல ஒளிர்ந்து கொண்டிருந்தது. கேமரா லைட்கள் துளிர்த்து கொண்டே இருந்தன. ஃபிளாஷ் ஒளியில் இரண்டு தலைவர்களின் முகம் முழுக்க ஒரு திடமான நம்பிக்கை நிறைந்த புன்னகை. அது ஒரு சாதாரண போட்டோ ஆப் சிரிப்பு இல்ல. இப்போ உலக அரசியலில் ஒரு புதிய கதவு திறக்கப் போகுது என்ற ட்ரெய்லர் மாதிரி இருந்தது. ஆயிரக்கணக்கான கண்கள் மோடியை நோக்கி நிலையாக பார்த்து கொண்டிருந்தன. அவர் மைக்ரோஃபோனுக்கு அருகே சென்று முதலில் நமஸ்தே என்று விட்டு உரையை தொடங்கிய அந்த கணமே முழு ஹாலே அமைதியாகிவிட்டது. மூச்சு வாங்கும் சத்தம் கூட கேட்காத அந்த அமைதிக்குள் ஒரு வித்தியாசமான சஸ்பென்ஸ் நிரம்பியிருந்தது. இப்போ இந்த மேடையிலிருந்து வரும் ஒரு வரி சர்வதே அந்த ஹாலில் நேரம் ஒரு நொடிக்கு நின்றுவிட்டது போல ஆயிற்று. கேமராமேன் கைகளே சற்று தள்ளிப் போனார் போல். பத்திரிகையாளர்கள் பேனாவை காகிதத்தின் மேல் இறக்க நினைத்த இடத்திலேயே நிறுத்திக் கொண்டார்கள். ஏனென்றால் இது ஒரு சின்ன மரியாதை வரி இல்ல. இந்த வரி வந்தது எப்போது தெரியுமா? மேற்கத்திய நாடுகள் ரஷ்யருக்கு விசா கதவுகளை பூட்டி பூட்டி வைத்திருக்கும் சாக்கடை மாடியில் பூட்டு போட்டுக் கொண்டிருக்கிற காலத்தில், ரஷ்யாவை உலக சமூகத்திலிருந்து வெட்டி எறிய முயலும் தருணத்தில். அப்படி இருக்கும் சூழலில் இந்தியா என்ன செய்கிறது? நேராக கதவை முழுக்க திறந்து வைத்து, ரஷ்ய நண்பர்களே, உங்கள் வரவேற்புக்காக நாங்கள் தயார் என்று அழைப்பு விடுக்கிறது. இதனை உலகம் என்ன புரிந்து கொண்டது? இதுதான் உண்மையான நட்பு. சூரியன் பிரகாசிக்கும் போது எல்லோரும் கையை பிடித்து நிற்பது எளிது. புயல் வீசும் நேரத்தில் யார் தோளோடு தோள் வைத்து நிற்கிறார்கள் என்பதைத்தான் உலக வரலாறு நினைவு வைத்துக் கொள்கிறது என்பதையே நினைத்தது. மோடியின் குரல் அந்த மேடையில் எதிரொலிக்கும் போது ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு புதிய தீர்மானம் போல காற்றை வெட்டிச் செல்லும். அவர் அடுத்ததாக இந்தியா ரஷ்யா கனெக்டிவிட்டி பற்றி பேச ஆரம்பித்தார்.
வடக்கு கடல் வழித்தடம், சர்வதேச வடதெற்கு போக்குவரத்து நடுக்கோடு, சென்னை விளாடிவோஸ்டோக் பொருளாதார பாதை, இந்த எல்லா பெயர்களும் மோடியின் வாயிலிருந்து வரும்போது உலக திங்க் டேங்குகளின் புருவம் மெதுவாக மேலே தூக்கப்பட்டது. இவையெல்லாம் சும்மா திட்டங்கள் இல்லை, வர்த்தகத்தின் பாதையை மாற்றப்போகும் நரம்பு பாதைகள் என்று அவர்களுக்கு புரிந்தது. இந்தியா உலகத்துக்கு கொடுத்த சிக்னல் தெளிவு. நாங்கள் எங்கள் வர்த்தக ரோட்டுகளையும் கடல் பாதைகளையும் எங்கள் புவிசா எதிர்காலத்தின் புவிசார் சக்தி வரைபடத்தில் இந்தியா தன் பெயரை ஆழமாக எழுதிக் கொண்டிருக்கும் அடித்தளம். அடுத்த பல தசாப்தங்களில் ஆசியாவின் புதிய ஆற்றல், புதிய வர்த்தக பாதைகள், புதிய பாதுகாப்பு அமைப்புகள் எந்த வகையில் வடிவமைக்கப்படும் என்பதை நிச்சயமாக பாதிக்கப் போகும் ஒரு அடிக்கல். அதற்கு பிறகு வந்த அறிவிப்பே இந்த நட்பை இன்னொரு உயர மட்டத்திற்கு எடுத்துச் சென்றது. ரஷ்யாவில் இந்தியா இரண்டு புதிய வாணிப தூதரகங்களை தொடங்கப் போகிறது என்று அறிவிக்கப்பட்டது. இது வெறும் பாஸ்போர்ட் காகித வேலைகளை எளிதாக்கும் வசதி இல்ல. இரண்டு நாடுகளும் ஒன்றோடொன்று மேலும் நெருக்கமாக பழகுவதற்காக உருவாக்கப்படும் மனப்பாலம். அந்த பாலத்தில் உணர்ச்சியும் நம்பிக்கையும் வாய்ப்புகளும் பாய்ந்து செல்லும். இனி இந்திய மாணவர்கள் ரஷ்யாவில் மேலும் எளிதாக உயர்கல்வி வாய்ப்புகளை பார்க்கப் போகிறார்கள். ரஷ்ய இளைஞர்கள் இந்தியாவுக்கு வந்து இங்கே இருக்கும் ஐடி, மருத்துவம், ஆராய்ச்சி போன்ற துறைகளில் தங்களுக்கான உலகை கண்டுபிடிக்கப் போகிறார்கள். இது கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் மட்டும் இல்லை, பீப்புள் டு பீப்புள் கனவுகளின் கூட்டாண்மை. மேற்கத்திய நாடுகள் ரஷ்யாவை தள்ளி போட்டு தடைகள் மூலமாக தனிமைப்படுத்த முயற்சி செய்கிற தருணத்தில் இந்தியா எதை செய்கிறதோ அதுதான் உண்மையான நட்பு என வரலாறு ஒரு நாள் எழுதப் போகிறது. தோளோடு தோள் வைத்து நிற்பது, கடினமான காலங்களில் கதவை மூடாமல் இன்னும் அதிகமாக திறப்பது. ரஷ்யா இந்த தீர்மானங்களை சர்வீஸ் என்று மட்டும் பார்க்கப் போவதில்லை. இதயச் சுவரில் ஆழமாகச் செதுக்கப்பட்ட வரலாற்று வரி போல நினைவில் வைத்துக் கொள்ளப் போகிறது. ஆனா உண்மையான புயல் இதற்கு அப்புறம்தான் வந்தது. இரண்டாயிரத்து முப்பது ஆண்டு வரை ஹிஸ்புல்லா இந்த முடிவுகளின் உள்ளே ஆழமாகச் சென்று பார்த்தால், இது வெறும் விசா தள்ளுபடி இல்லை. இது இந்தியா ஆசியா யூரோப் இராஜதந்திரத்திற்கு கொடுக்கும் புதிய அடையாளம். ஒரு புவிசார் அரசியல் மாஸ்டர் ஸ்ட்ரோக் என்று நமக்கு தெளிவாகிறது. இன்றைய ரஷ்யா ஒரு கடுமையான மாற்றக் காலத்தை கடந்து செல்கிறது. மேற்கத்திய தடை, நிதி அழுத்தம், புவியியல் போராட்டம், இந்த எல்லாம் சேர்ந்தது நம்பகமான கூட்டாளிகளை முன்னிலைப்படுத்தும் பக்கத்திற்கு ரஷ்யாவை தள்ளுகிறது. இதை இந்தியா மிக்க நுண்ணுணர்வோடு புரிந்து கொண்டு ரஷ்யாவின் ஆசிய கொள்கையின் மையத்தில் தன்னுடைய இடத்தை ஆழமாக பதிந்து கொள்கிறது. ரஷ்ய குடிமக்கள் அதிக அளவில் இந்தியாவுக்கு வர ஆரம்பித்தால் என்ன நடக்கும்?
முதலில் கலாச்சார நட்பு ஆழமாகும். அவர்கள் இங்கே நம்ம மொழி, நம்ம சமையல், நம்ம சினிமா, நம்ம ஆன்மீகம், நம்ம தொழில்நுட்பம், நம்ம மக்கள் மனசு, இதையெல்லாம் நேரில் அனுபவிப்பார்கள். வரலாறே நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு உண்மை, கலாச்சாரங்கள் சந்திக்கும் இடத்தில் அரசியலும் வர்த்தகமும் தானாகவே உறுதிப்படும். இந்த வழியே இந்தியா ரஷ்ய சமூகத்தின் உள்ளே ஒரு புதிய மரியாதையான முகத்தை பெறப்போகிறது. இது வெறும் ஹார்ட் பவர் அல்ல, ஆசிய முழுக்க எதிரொலிக்கும் ஒரு ஆழமான மென்மையான சக்தி. நாளைய தினங்களில் ஆர்க்டிக் ஆற்றல் வழித்தடங்கள், புதிய கடல் பாதைகள், வட பனிக்கடல் வழியே நடக்கப் போகும் வர்த்தக பாதைகள் போன்ற துறைகளில் ரஷ்யா இந்தியாவை ஆலோசகர் நாடு, கூட்டு திட்ட நாடு என்று மேஜைக்கு அழைப்பது கூட மிகச் சாதாரணமாக மாறும். இது கற்பனை இல்லை. இந்திய இளைஞர்கள் துருவப் பகுதிகளில் பயிற்சி பெற ஆரம்பிக்கும் அந்த நிமிடத்திலிருந்து ஆர்க்டிக் பற்றிய அடுத்த நூற்றாண்டின் போட்டியில் இந்தியா தன் கொடியை நிச்சயம் நாட்டப் போகிறது. எப்படி வளைகுடா நாடுகளுக்கு தென்னாசியா ஒரு அடிப்படை மனிதவள வலயமாகிவிட்டதோ, அதே மாதிரி ரஷ்யாவுக்கும் இந்தியா இருக்கும். இப்படி ஆழமாக இணைந்தால் இந்தியாவின் செல்வாக்கு ரஷ்ய பொருளாதாரத்தின் வேர்களுக்கு உள்ளே ஊறிக்கொள்ளும். மேற்கத்திய நாடுகள் ரஷ்யா மீது அழுத்தத்தை மேலும் அதிகரித்தால் அந்த அழுத்தம் ரஷ்யாவை இன்னும் வலிமையாக இந்தியாவிடம் தள்ளிக் கொண்டு வரப்போகிறது. அழுத்தம் மட்டுமல்ல, பாதையை திறந்து கொடுக்கும் நண்பன், புதிய சந்தைகளை அறிமுகப்படுத்தும் கூட்டாளி, இராஜதந்திர மேடையில் பாதுகாப்பு குடை பிடித்துக் கொண்டு நிற்கும் சகோதர நாடு. இதுவே ரஷ்யாவின் மனசில் இந்தியாவுக்கான வர்ணனையாகிவிடும். இந்தியாவுக்கு இந்த பங்கை தாங்கும் திறன் இருக்கிறது, சக்தி இருக்கிறது. இன்று அறிவிக்கப்பட்ட விசா முடிவு அந்த பாதையின் முதல், ஆனால் மிகவும் தீர்க்கமான படி. இன்றைக்கு உலக ஊடகங்கள் இதை ஒரு எமோஷனல் நட்பு சிக்னல் மாதிரி பேசியிருக்கலாம். ஆனா இன்னும் சில தசாப்தங்கள் கழித்து வரலாற்று ஆய்வாளர்கள் இதை எழுதும்போது கண்டிப்பாக ஒரு வரி சேர்ப்பார்கள். இந்த நாள்தான் இந்தியா ரஷ்யா கூட்டாண்மை ஒரு புதிய சக்தி அச்சாக, ஆசியாவுக்கும் யூரோப்புக்கும் நடுவே ஒரு மிக வலிமையான தூணாக உருவெடுக்கத் தொடங்கியது. ரஷ்யாவின் புதிய தலைமுறை இந்தியாவுக்கு வரப்போகிறார்கள். இங்குள்ள கல்வி அமைப்பு, இந்தியாவின் தொழில்நுட்பம், மெடிக்கல் துறை, ஸ்டார்ட் அப் உலகம், டிஜிட்டல் புரட்சி, இதை நேரில் கண்டால் அவர்களுடைய மனசில் இந்தியா என்ற பெயருக்கு தனியான மரியாதை பிறக்கும். இது என்ன மாற்றம் தெரியுமா? ரஷ்ய மனநிலையை ஐரோப்பா நோக்கிய பார்வையிலிருந்து மெதுவாக ஆசியா, குறிப்பாக இந்தியாவை நோக்கிய பார்வைக்கு இழுக்கும் ஆழமான மாற்றம். ஒரு நாட்டின் புதிய தலைமுறை எப்படி அந்த மாற்றம் இந்தியாவை ஒரு புதிய கடல்சார் வல்லரசாகவும் ஒரு வலிமையான நிலவியல் மூலோபாய சக்தியாகவும் தள்ளி வைத்துவிடும். அப்படி ஒரு நிலைக்கு இந்தியா வந்து நின்றால் அமெரிக்காவும் யூரோப்பிய ஒன்றியமும் இந்தியாவை விலக்கி வைத்து எந்த ஆசிய திட்டத்தையும் வரைய முயல்வதற்கு முன் இருமுறை சிந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும்.
எரிசக்தி கொள்கையின் மேடையிலும் ஒரு பெரிய மாற்றம் உருவாகக்கூடும். உலகம் தொடர்ந்து ரஷ்ய எண்ணெய், ரஷ்ய எரிவாயு மீது தரைவரிகளை போடிக்கொண்டிருக்குமானால் ரஷ்யா எங்க நோக்கி போகும்? நம்பகமான பெரிய சந்தை எதுவோ இந்தியா என்பதற்கே. அப்படி நடந்த உடனே இந்தியா ரஷ்யாவின் முதல் எந்திரமான எரிசக்தி வாடிக்கையாளியாக மாறிவிடும். அப்போது ரஷ்யா இந்தியாவுக்கான சப்ளை, விலை, நீண்டகால ஒப்பந்தம் ஆகியவற்றில் முன்னுரிமை கொடுக்க ஆரம்பித்துவிட்டால் இந்தியாவின் எரிசக்தி பாதுகாப்பு கிட்டத்தட்ட அஜயமாகிவிடும். ஆர்க்டிக் பகுதி பற்றி மறக்கக்கூடாது. புதிய கடல் வழிகள், அங்கு இருக்கிற பெரும் எரிசக்தி வளங்கள், கனிமங்கள், அரிய உலோகங்கள். அடுத்த நூற்றாண்டின் சக்தி போட்டி முற்றிலும் இந்த பிரதேசத்தை சுற்றித்தான் ஓடப்போகிறது. அப்படி ஒரு துறையில் இந்தியா ரஷ்யாவின் உண்மையான கூட்டாளி ஆகிவிட்டால் உலகின் மற்ற பெரிய வல்லரசுகளாலும் இந்தியாவை அந்த மேடையில் தடுக்க முடியாது. அதை தாண்டி இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், ரஷ்ய பொருளாதாரத்தின் உள்ளே இந்திய ஸ்டார்ட் அப்கள், இந்திய டெக் நிறுவனங்கள், இந்திய திறமையான தொழிலாளர்கள் நுழைய ஆரம்பித்துவிட்டால் ரஷ்யா சுகாதாரம், கல்வி, டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் போன்ற துறைகளில் இந்திய மாடல்களை மெதுவாக ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கலாம். அந்த நிலைக்கு வந்தவுடனே இந்தியா ரஷ்யாவின் எதிர்கால திசையை வழிநடத்தும் ஒரு
நடுவில் நின்று கதையை முன்னே கொண்டு சென்று கொண்டிருக்கும் முக்கிய கதாபாத்திரம்.
இந்திய ரதம் இப்போது மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்த்து அடுத்த அடியை எடுக்கும் நாடு இருந்து, இந்தியா எதை செய்கிறதோ அதை வைத்து மற்ற நாடுகள் தங்கள் ஸ்ட்ராட்டஜியை மாற்றிக்கொள்ள வேண்டிய நாடு ஆக மாறிவிட்டது. இந்தியாவின் இந்த நகர்வு இப்படித்தான் உள்ளது. மிகவும் துல்லியம், மிகவும் ஆழம், மிகவும் நீண்ட காலத்தை நோக்கியது. இதன் எதிரொலி வரும் தசாப்தங்களில் உலக அரசியல் ஒழுங்கின் தூண்களையே சற்று அசைக்கக்கூடிய சக்தியாக இருக்கும். விசா முடிவு, வாணிப தூதரகங்கள், மெகா ஒத்துழைப்பு திட்டம் இவையெல்லாம் சேர்ந்து இந்தியா ரஷ்யா உறவை மட்டுமில்லாமல் இரண்டு நாடுகளின் மக்களிடையே ஒரு புதிய உற்சாகத்தையும் உருவாக்கப் போகின்றன. புதிய வர்த்தக வழிகள் திறக்கப்படும். புதிய தொழில்நுட்ப கூட்டாண்மைகள் உருவாகும். கலாச்சார பாலங்கள் இன்னும் வலுப்பெறும். இரண்டு நாடுகளும் ஒரே எதிர்காலம் என்று பார்க்கும் ஒரு மனநிலைக்குள் மெதுவாக நகரும். அடுத்த தலைமுறையினர் இந்தியா ரஷ்யா உறவை பற்றி படிக்கும்போது, அசல் மாற்றம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்று தேடி பார்க்கும்போது இந்த காலகட்டத்துக்குத்தான் விரலை காட்டுவார்கள். இந்த நாளிலிருந்துதான் நட்பை எப்படி காப்பாற்றுவது, எப்படி வளர்ப்பது, எப்படி கடினமான காலத்தில் தோளோடு தோள் வைத்து நிற்பது என்பது உலகுக்கு புரிய ஆரம்பித்தது என்று வரலாறு எழுதும். இந்த ஒரு நகர்வு ஆசிய அரசியலை மட்டுமல்ல, ஐரோப்பா ரஷ்யா சமன்பாடுகளையும் புதிய வலிமையோடு கட்டமைக்க முடியும். அதைவிட பெரியதாக உலகத்தை ஒரு புதிய சக்தி ஒழுங்கை நோக்கித் தள்ளும். அந்த ஒழுங்கில் இந்தியா ஒரு சாதாரண கூட்டாளி நாடு அல்ல, ஒரு புதிய அச்சின் மையத்தில் நின்று கொண்டிரு.
இருண்ட காலத்திலும் நட்பின் விளக்கை அணையாமல் எரிய வைத்த நாடு இந்தியாதான் இருக்கப் போகிறது. அதே விளக்கு நாளைய உலகின் மிகப்பெரிய ஒளியாக மாறும்.
இவ்வளவு பெரிய கதையை முடித்த பிறகு இப்போ இன்னொரு பெரிய செய்திக்குச் செல்கிறோம். நண்பர்களே, உலக அரசியலில் நீண்ட சத்தமற்ற நிசப்தம் இருக்கும்போது ஒரே அர்த்தம், எங்காவது ஒரு பெரிய புயல் உருவாகிக் கொண்டிருக்கிறது. கடந்த நூறு ஆண்டுகளாக உலகத்தை தன் ஆதிக்கத்துக்குள் கொண்டு நடத்திய நாடு யார்? அமெரிக்கா. அதே அமெரிக்கா இன்று ஒரு வளர்ந்து வரும் நாட்டு பொருளாதார வலிமையைப் பற்றி வெளியில் சிரித்தாலும் உள்ளிருந்து கவலைப்பட்டு கணக்கு போட்டு ஆலோசனை கூட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த நாடு நம்ம இந்தியா. ஒரு காலத்தில் வளர்ச்சி பாதையில் இருக்கும் வளர்ந்து வரும் நாடாடு என்று குறை சொல்லப்பட்ட இந்தியா, ஏழை நாடு என்ற முத்திரை ஒட்டப்பட்ட இந்தியா, மேற்கத்திய திட்டங்கள் இல்லாமல் முன்னே போக முடியாது என்று கருதப்பட்ட இந்தியா, இதனிட்டிதே இந்தியா இன்று அமெரிக்க அரசாங்க முகமைகளின் அறிக்கைகளில் மிக முக்கியமான, மிக அவசியமான, மிகவும் மூலோபாயமான சக்தி என்று பதிவு செய்யப்படுகிறது. ஏன்? அமெரிக்காவின் சக்திக்கு இன்று சவால் வருவது ஏதாவது ஒரு புதிய ஏவுகணை களஞ்சியத்திலிருந்தோ, ஒரு மிகப்பெரிய படைத்துறை கூட்டணியிலிருந்தோ, நேரடி போரிலிருந்தோ இல்லை. மாறாக இந்தியாவின் வளர்ந்து வரும் பொருளாதார பிடியிலிருந்து, உலக விநியோகச் சங்கிலி மீது இந்தியா கட்டிக்கொண்டிருக்கும் கட்டுப்பாட்டிலிருந்து, தொழில்நுட்ப முன்னேற்றத்தில் இந்தியா எடுத்து வைத்துள்ள பெரிய தாண்டவங்களிலிருந்து, நிதி சுதந்திரத்தின் பாதையில் இந்தியா ஓடிக்கொண்டிருக்கும் வேகத்திலிருந்து வருகிறது. இந்த கதை வெறும் நாளிதழ் தலைப்புகளில் உலாவிப் போகும் ஒரு நாள் செய்தி. காமெடி வீடியோக்களுக்கு, மீம் கலாச்சாரத்துக்கு லைக் பொழியும் போது எந்த மந்திப்பும் இல்லை. ஒரே நாளில் ஆயிரக்கணக்கான லைக்குகளை நாம் கொடுத்து விடுகிறோம். ஆனா நம்ம நாட்டின் வலிமை, நம்ம தேசத்தின் கௌரவம், நம்ம எதிர்காலம் எவ்வளவு உயரம் ஏறிக்கொண்டு இருக்கிறது என்பதை பற்றி பேசும் ஒரு வீடியோ வந்தா கைப்போன் ஸ்கிரீனில் நிறுத்தி கொண்டு யோசிக்க ஆரம்பிக்கிறது, இது லைக் பண்ணலாமா என்று. ஏன் அப்படி? நம்ம நாட்டை பற்றி நமக்கே பெருமை இல்லையா? உலகத்துக்கு இந்தியா இப்படி எழுந்திருக்கிறது என்று நாமே காட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறோமா? அதனால்தான் உங்களிடம் ஒரே ஒரு சின்ன வேண்டுகோளை வைக்கிறேன். இந்த புதிய இந்திய எழுச்சி பற்றி உண்மையாகவே உங்களுக்கு பெருமை இருந்தா, இந்த கதையை உலகம் கேட்கணும் என்று உங்களுக்குள் ஏதாவது ஒரு குரல் சொல்றதா இருந்தா, இந்த வீடியோவுக்கு இப்போதான் ஒரு லைக் போட்டுருங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஆதரவு நமக்கு சத்தமல்ல, நம்ம தலைமுறையின் மனநிலையை பற்றி உலகுக்கு வரும் மெசேஜ். இப்போ அமெரிக்காவின் நரம்புகளையே துட்டுக் கொண்டிருக்கும் துறையிலிருந்து கதை ஆரம்பிப்போம். மருந்துத்துறை. இன்று அமெரிக்காவின் முழு சுகாதார அமைப்பை ஒரு பெரிய மரப்புத்தகமாக கற்பனை செய்து பாருங்கள். அந்த புத்தகத்தின் முதுகெலும்பு எது தெரியுமா? இந்திய மருந்துத்துறை. உலகின் மிகவும் செல்வாக்கு மிக்க நாடு, இருபத்தி ஐந்து ட்ரில்லியன் டாலரை தாண்டிய பொருளாதார அளவு கொண்ட சக்தி, சுமார் நாற்பது முதல் ஐம்பது சதவீதம் வரைக்கும் பொதுவான மலிவு மருந்துகளுக்கு முழுக்க முழுக்க இந்தியாவை நம்பியிருக்கிறது.
நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்துகள், வலி நிவாரணிகள், புற்றுநோய் சிகிச்சை மருந்துகள், இதய மருந்துகள், இரத்த அழுத்தம், நீரிழிவு.
அமெரிக்காவில் பயன்படுத்தப்படும் செயலில் உள்ள மருந்து மூலப்பொருட்களில் எண்பது சதவீதம் வெளிநாடுகளிலிருந்து வருகிறது. அந்த விநியோகச் சங்கிலியில் இந்தியா மிக வலிமையான ஒரு கண்ணி. நண்பர்களே, கொரோனா தொற்றுநோய் காலத்தை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். அந்த நாட்களில் இந்தியா சில முக்கிய எப்பிஐகள், முக்கிய மருந்துகளின் ஏற்றுமதியை தற்காலிகமாக நிறுத்தினாலே என்ன நடந்தது? பல அமெரிக்க மருத்துவமனைகளில் மருந்து பற்றாக்குறை என்ற வார்த்தை மெதுவாக பத்திரிகை தலைப்புகளில் எழுந்தது. அந்த ஒரு சம்பவம் அமெரிக்க கொள்கை நிர்ணயிக்கும் மக்களுக்கு என்ன உணர்த்தியது தெரியுமா? உலகின் மிகப்பெரிய அரசியல் சிப்பாய் சக்தியாக இருக்கிறோம். ஆனா இந்தியா மாதிரியான ஒரு நாடு விநியோகச் சங்கிலியில் ஒரு பிரேக் போட்டா நம்ம முழு மூளைச் செயல்பாடும் ஒரு நொடிக்கு சறுக்கிப் போய்விடும் என்று. வலுப்படுத்த என்ன பண்ணுது? புதிய ஊக்கத் திட்டங்கள், உற்பத்தி இணைந்த ஊக்கங்கள், பல மாநிலங்களில் மருந்து உற்பத்தி பூங்காக்கள், எப்பிஐ உற்பத்தியில் தன்னிறைவு எட்டும் திட்டங்கள், இவையெல்லாம் சேர்ந்து இந்தியா உலகுக்கு தெளிவான சிக்னல் கொடுக்கிறது. நாங்கள் இனிமேல் மருந்து துறையில் வெறும் சப்ளையர் இல்லை, இந்த துறையின் சூப்பர் பவர். இதை அமெரிக்கா கவனிக்காமல் இருக்க முடியுமா? இதை அறுபத்தி அறுபத்தி மூன்று இதைப் போலவே அமெரிக்காவின் தொழில்துறை முதுகெலும்புக்கும் இந்தியாவுக்குள்ள இணைப்பை பார்க்கலாம். உயர்தர எஃகு, சிறப்பு உலோகக் கலவைகள் எல்லாம் சேர்ந்து அமெரிக்க போர்விமானங்கள், ஏவுகணை அமைப்புகள், விண்வெளி திட்டங்கள், கடற்படை கப்பல்கள், அணு உலைகள் இவையெல்லாம் உருவாகின்றன. இந்த உயர்தர எஃகு உலக வரைபடத்தில் எங்கிருந்து வருகிறது என்று புள்ளி வைத்து பார்த்தால் இந்தியாவின் பெயர் மிகவும்
இன்னொரு இருபத்தி ஐந்து சதவீதம் அபராத டெரிஃப்.
மேலோட்டமாக பார்த்தால் இந்தியா மீது அழுத்தம் என்ற பத்திரிகை தலைப்புக்கு சரியான கருவூலம். ஆனால் இந்தியா என்ன செய்தது? அதே டெரிஃப் போரை தலையில் சுமந்து கொண்டு அழுது கொண்டிருக்கவில்லை. இந்தியாவை அழுத்தப் போறோம் என்று நினைத்த அமெரிக்கா ஏர் கண்டிஷன்ட் அறையிலிருந்து யோசனை எடுத்த போது இந்தியா என்ன பண்ணுச்சு தெரியுமா? அமைதியாக டிசம்பர் மாத வர்த்தக பேச்சுவார்த்தையில் அமெரிக்காவுக்கு ஒரு எளிய கணக்கு பாடம் கற்பித்தது. இந்தியா எஃகு, அலுமினியம் விநியோகத்தை நிறுத்தினால் அல்லது அளவை குறைத்தால் உங்கள் பாதுகாப்பு தொழில் துறையின் வேர்கள் தானாக குலுங்க ஆரம்பிக்கும். அந்த ஒரு உண்மையோடு அமெரிக்கா தன் மூலோபாயத்தை மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் சிக்கியது. அதற்கு பிறகு பிறகுதான் இந்தியாவுடன் ஒரு புதிய கட்டமைப்பு வர்த்தக ஒப்பந்தம் அமைக்கலாம் என்று அலசல்கள் ஆரம்பித்தன. இந்தியாவை கோபப்பட வைக்கக்கூடாது என்ற வரியை அமெரிக்க நினைவுக் குறிப்புகளில் நேரடியாக எழுத வேண்டிய நிலையை இந்த ஒரு துறை உருவாக்கியிருக்கிறது. இதைத் தாண்டி இன்னொரு மிகப்பெரிய அட்டையை இந்தியா கையில் வைத்திருக்கிறது: அரிய பூமி கனிமங்கள். உலகம் முழுக்க இருக்கிற மொபைல் போன்கள், லேப்டாப்புகள், ரினியூயபிள் எனர்ஜி உபகரணங்கள், பேட்டரி சேமிப்பு அமைப்புகள், ஏவுகணைகள், ரேடார், மேம்பட்ட சிப்புகள், இந்த எல்லாவற்றுக்கும் உள்ள உண்மையான இதயம் இந்த அரிய பூமி கனிமங்கள்தான்.
இந்தியாவின் மண்ணுக்குள் சுமார் எட்டு புள்ளி ஐந்து இரண்டு மில்லியன் டன் அளவுக்கு அரிய பூமி கனிம இருப்பு கனிம இருப்பு கிடக்கிறது. இது உலக வரைபடத்தில் இந்தியாவை ஐந்தாவது பெரிய நாட்டாக வைத்திருக்கும் எண். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்தியா தேசிய முக்கிய கனிம திட்டம். அப்படி இருந்தால் இந்தியா இந்த அரிய கனிமங்களை பதப்படுத்தும் திறனை அதிகரித்துக் கொண்டிருந்தால் நாளைய உலகில் சீனாவுக்கு மாற்று யார் என்ற கேள்விக்கு நேரடி பதில் இந்தியாதான். இப்போது நம்ம கவனத்தை நிதி சுதந்திரம் என்ற அசாதாரணமாக கூர்மையான ஆயுதத்திற்கு திருப்பிக் கொள்வோம். உலக நாணய அமைப்பில் டாலரின் ஆதிக்கத்திற்கு எதிராக இந்திய ரூபாயின் பாதை. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து காலகட்டத்திலேயே இந்தியா அமெரிக்க கருவூல பத்திரங்களில் வைத்திருந்த முதலீட்டை குறைத்து ஆரம்பித்தது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதத்திற்கு தரவுகளை பார்த்தால் இந்திய கையிருப்பில் இருந்த அமெரிக்க பத்திரங்கள் இருநூற்று பத்துக்கும் மேல் இருநூற்று பத்தொன்பது பில்லியன் டாலர் அளவுக்கு இருந்திருந்தாலும் அந்த அளவு முன்னாடியை விட குறைந்துதான் இருக்கிறது. அதே சமயம் இந்தியா தன் வெளிநாட்டு கையிருப்பில் ஒரு பெரிய பகுதியை தங்கமாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. எழுநூற்று பில்லியன் டாலர் அளவுக்கு வெளிநாட்டு கையிருப்பை சேர்த்து உலகத்தில் பெரிய கையிருப்பு கொண்ட நாடுகளின் பட்டியலில் மேலே ஏறிக் கொண்டிருக்கிறது. ஆனா இந்த பக்கமே உண்மையான ஆட்ட ஆரம்பம் இல்லை. உண்மையான ஆட்டம் உள்ளூர் நாணய வர்த்தகம் என்ற மைதானத்தில்தான் நடக்கிறது. இந்தியா ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்கும் போது டாலரை விட்டுவிட்டு ரூபாயில் கணக்கு பேசுகிறது. சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இவர்கள் உடனான வர்த்தகத்தில் ரூபாய் திர்கம், ரூபாய் ரியால் பாதைகள் திறக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியா திறம்பட அறிவித்தது, எதிர்காலத்தில் பதினெட்டுக்கும் மேற்பட்ட நாடுகளுடன் நாங்கள் டாலரை விட்டுவிட்டு நேரடியாக உள்ளூர் நாணயத்தில் வர்த்தகம் செய்ய. இந்த வீழ்ச்சியை வேகப்படுத்தும் முக்கியமான நாடுகளில் ஒன்று இந்தியா என்று பல ஆய்வுகள் நேரடியாக கூறிக்கொண்டிருக்கின்றன. இதை தாண்டி இன்று உலகில் மிகப்பெரிய ஹைடெக் பந்தயம் எங்கே நடக்கிறது? Semiconductor electronics. Apple, Google, Qualcomm, Micron இப்படி உலகை கையில் வைத்துக் கொண்டிருக்கும் டெக் நிறுவனங்கள் ஒவ்வொன்றாக இந்தியாவில் தங்களுடைய தொழிற்சாலைகளை அமைக்க ஆரம்பித்துவிட்டன. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய செமிகண்டக்டர் மையமாக மாறும் பாதையில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்றாலும் அது மிகைப்படுத்தல் இல்லை. இன்று ஐபோன் உற்பத்தியின் ஒரு குறிப்பிடத்தகுந்த பகுதி சுமார் பதினான்கு சதவீதம் அளவுக்கு இந்தியா மண்ணில் நடக்கிறது என்று பல சர்வதேச அறிக்கைகள் சொல்கின்றன. இன்னும் சில ஆண்டுகளில், இருபத்தி ஏழாம் ஆண்டுகளில் இந்த அளவு இருபத்தைந்து சதவீதம் வரை ஏறலாம் என்ற கணக்குகள் இருக்கின்றன. அதாவது ஒரு நாள் இந்தியா விரும்பினால் அமெரிக்க டெக் துறையின் முழு விநியோகச் சங்கிலியையும் ஒரு இரவில் குலுக்கி போட்டுவிடும் திறன் நம்ம கையில் இருக்கும் என்பதே இந்த தரவு சொல்லும் உண்மை.
பாதுகாப்புத்துறை, விண்வெளித்துறையில் இந்தியா எடுத்து வைத்திருக்கும் அடிகளும் அமெரிக்காவுக்கு சின்ன விஷயம் அல்ல. மிகப்பெரிய போர் விமானங்களில் பயன்படுத்தப் போகும் ஜிஎன் கொண்ட இன்ஜின்களின் எண்பது சதவீதம் வரை உற்பத்தி இந்தியாவில் நடக்கப் போகிறது. அதாவது அமெரிக்க வடிவமைப்பும் இந்திய உற்பத்தியும் சேர்ந்து ஒரு புதிய பாதுகாப்பு சமன்பாட்டை உருவாக்கப் போகிறது. இருநூற்று தொன்னூற்று ஐந்து விமானங்களின் முழு உற்பத்தியும் இந்தியாவில் நடக்கப் போகும் திட்டங்கள், பிரமோஸ் ஏவுகணை அமைப்பை குறித்து அமெரிக்க கடற்படைக்கு கூட ஆர்வம். சிங்கப்பூர், இலங்கை, மொரீஷியஸ் இந்த மாதிரியான பதினைந்துக்கும் மேற்பட்ட நாடுகள் இந்திய மாதிரி டிஜிட்டல் பேமெண்ட் கட்டமைப்பை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்த ஆரம்பித்திருக்கின்றன. இந்திய டிஜிட்டல் கட்டண கட்டமைப்பு இவ்வளவு வலிமையானதாக இருக்கிறது. வங்கிக் கார்டு உலகத்தின் ஜாம்பவான்கள் என்று கருதப்படும் விசா, மாஸ்டர் கார்டு மாதிரியான அமெரிக்க நிறுவனங்களுக்கே நம்மப்பிடிதான் மெதுவாக தளருது போல என்று தோன்றும் அளவுக்கு. இந்திய டிஜிட்டல் சக்தியின் இந்த ஓட்டத்தை பார்த்து அமெரிக்க மத்திய வங்கி கூட இந்தியாவுடன் டிஜிட்டல் நாணய ஒத்துழைப்பு பற்றி மெதுவாக கைகளை நீட்ட ஆரம்பித்திருக்கிறது. ஏன் தெரியுமா? டிஜிட்டல் கையுறை முழுக்க இந்தியா கையில் போயிடக்கூடாது என்ற அச்சம். அதற்கு மேலாக பசுமை எரிசக்தி, சூரிய பலகைகள், பேட்டரி சேமிப்பு, மின்சார வாகனங்கள், இந்த எல்லா துறைகளிலும் இந்தியா இவ்வளவு வேகமாக முன்னேறியிருக்கிறது. அமெரிக்காவுக்கே சில பங்கில் இந்திய உற்பத்தி மீது சார்ந்து இருக்க வேண்டிய கட்டாயம் உருவாகி வருகிறது. சார்பு அரசியலில் எப்போதும் இரட்டை அர்த்தம் கொண்ட சொல். இது ஒரு பக்கத்தில் அமெரிக்காவின் பலவீனம், இன்னொரு பக்கத்தில் இந்தியாவின் வலிமை. இந்த எல்லா காட்சிகளையும் ஒன்றாக சேர்த்து பார்த்தால் உலகில் ஒரு புதிய சமன்பாடு உருவாகிறது. அந்த சமன்பாட்டில் இந்தியா வெறும் சங்கத்தின் உறுப்பினரில்லை, சக்தி மையமே. அமெரிக்கா இந்தியாவை பயந்துட்டு அல்ல, மரியாதையோடு பார்க்கத் தொடங்கியுள்ளது. ஏனெனில் சீனாவுக்கு நேரடி சவால் விடுத்த நாடு இந்தியாதான். டாலரின் ஆதிக்கத்தை குறித்து கேள்வி எழுப்பத் தொடங்கிய நாடும் இந்தியாதான். தொழில்நுட்பத்தில் பெரிய தாண்டவம் எடுத்து வைத்து உலக விநியோகச் சங்கிலியை தன் கையில் பிடிக்கத் தொடங்கிய நாடும் இந்தியாதான்.
இந்த புதிய பொருளாதார சுதந்திரத்தின் உயிருள்ள சின்னமாக இந்தியா இன்று உலக மேடையில்.